இன்றைக்கி செகண்ட் ப்ரமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த செகண்ட் ப்ரமோவில் விஜய் சேதுபதி சார் கேட்குறாரு, எனக்கு இந்த ரோல் கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், நீங்கள் எந்த ரோலை ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது பவித்ரா வந்துட்டு சொல்கிறாங்க, எல்லா கேர்ள்ஸுமே யோசிச்சது தான் அந்த பிரின்சிபல் மேம் கேரக்டர் மேலே தான் எல்லா கேர்ள்ஸும் கேர்ள்ஸும் ஆசைப்பட்டாங்கங்கிறது நமக்கு பார்க்கும்போதே ரொம்ப கிளியராக தெரிஞ்சுது. அதை தான் அவங்களும் சொல்கிறாங்க. சொல்லிட்டு வந்துட்டு பிரின்சிபல் மேம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கலாம்னு தோணுது, அப்புறம் அவங்களோட லை லவ் சீக்வன்ஸும் கொஞ்சம் தனியாக இருந்திருக்கலாம்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப தனியாக இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, என்கிட்ட சொல்கிறதுக்கு பதிலாக அது அருண் கிட்ட நீங்கள் டேரெக்டாகவே வைஸ் பிரின்சிபல் கிட்ட டேரெக்டாகவே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் சொல்கிறாரு. உடனே ரெண்டு பேரும் எந்திரிச்சு நிற்கிறாங்க. ஸோ பவித்ரா வந்துட்டு சொல்கிறாங்க, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, இப்போ உனக்கு தெரியாதா, நமக்கு ஒரு குழந்தை இருக்கிறத கூட நீ மறந்துட்டியா அப்படிங்கிறாங்க. பயங்கர கிளாப்ஸ். ஸோ எனக்கு தெரிஞ்ச பவித்ராக்கு இந்த ஸ்பான்டேனிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி அவங்க வந்துட்டு ஒரு டிவி கா காலு மேலே காலு என்ன வேணால் கேளு, அந்த டிவிலையும் அவங்க வந்துட்டு அழகாக குயின்ஸ் டிவியில் அழகாக பேசியிருப்பாங்க. நல்லா ஓனாக ரொம்ப அழகாக ஒரு குடிகாரனோட ஒய்ஃப் மாதிரி அழகாக பேசியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் ஸ்பான்டேனிட்டியாக நல்லா கேட்குறாங்க. கேட்ட உடனே அருண் வந்துட்டு சொல்கிறாரு, நான் முதல்ல இந்த ஸ்கூலை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரேன், அதுக்கப்புறம் நான் உனக்கு குழந்தைக்கு நல்ல அப்பாவாக மட்டும் இல்லை, உனக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்டாகவும் நான் இருப்பேன், ஆல்வேஸ் I love you அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே இந்த அருண் இந்த நடிப்பு திறமையை பாரதி கண்ணம்மால எங்கே தான் ஒழிச்சு வச்சிருந்தாரு அப்படிங்கிறது தெரியலை. அவர் அங்கே இப்போ எல்லா சீன்லேயுமே சீரியல் பார்த்தவங்களுக்கு தெரியும், எல்லாத்துலேயுமே ஒரே ஒரு ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் அப்படியே கொடுத்துருப்பாரு. பட் இங்கே வந்துட்டு ரொம்ப ஸ்வீட்டாக பண்ணுறாரு. வர்ஷினியும் ஃபோக்கஸில் காட்டுறாங்க. பார்க்கலாம் இன்றைக்கி ப்ரமோ ஜாலியாக தான் சே சேதுபதி சார் வந்துட்டு ஷோ கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ the நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி ராணவுக்கு நிறைய கிளாப்ஸ் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம இன்றைக்கி எபிசோட் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். எபிசோட் பார்த்து உங்களுக்கு எல்லாமே அப்டேட் பண்ணுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனல் பாருங்கள். Thanks for வாட்சிங் கைஸ்.